ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையில் இறக்கிறான், மீண்டும் உயிர் கொடுக்கப்படுகிறான், மீண்டும் இறக்கிறான், மீண்டும் உயிர் கொடுக்கப்படுகிறான். وَعَلَيْهِ دَيْنٌ مَا دَخَلَ الْجَنَّةَ حَتَّى يُقْضَى عَنْهُ دَيْنُهُ. இப்படி ஷஹீதானாலும் அவனுக்கு கடன் இருக்கிறது, அவன் சொர்க்கம் நுழைய முடியாது இந்த கடனை குறித்து தீர்ப்பு கொடுக்கப்படாமல். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸுக்கு ஹசனுடைய தரம் கொடுத்தார்கள். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, என்ன தயாரிப்பு இருக்கிறது? அமல்களிலும் தயாரிப்பு இல்லை, பொறுப்புகளிலும் தயாரிப்பு இல்லை, அமானிதங்களிலும் தயாரிப்பு இல்லை. திடீரென்று மரணித்தால் இந்த கடனையும் இந்த பொறுப்புகளையும் இந்த அமானிதங்களையும் யார் நிறைவேற்றுவார்கள்? என் நிலைமை என்ன? கடனில் மரணித்தால், என் பொறுப்புகளை நிறைவேற்றாமல் மரணித்தால், அமானிதங்களை ஒப்படைக்காமல் மரணித்தால் உங்கள் நிலைமை என்ன? எழுதப்பட வேண்டும், தலைமாட்டிலே வைக்கப்பட வேண்டும், பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு இரவும் அது புதுப்பிக்கப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த செயலை ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் செய்தால்தான் அவன் ரப்பை சந்திக்க தயாராக கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம். இதை செய்யாமல் பொடுபோக்காக இருந்தால் எனக்கு மரணம் இப்போதெல்லாம் வராது, அதற்கு நாள் இருக்கிறது, தூரம் இருக்கிறது, அதையெல்லாம் முடித்துதான் நான் மரணமாவேன் என்ற மமதையில் இருக்கிறான் என்ற அர்த்தம். ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா இன்ஷா அல்லாஹ் செயல்படுத்துவோம். எழுதுங்கள் பொறுப்புகளை, எழுதுங்கள் உங்களுடைய செல்வத்தை, எழுதுங்கள் அமானிதங்களை. எழுதலாம். யார் உங்களுடைய ஜனாசாவை குளிப்பாட்டுவது, யார் உங்களுடைய ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவது என்பது முறை என்பது வரை வசியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறை அது. இவர்கள்தான் ரப்பை சந்திப்பதற்காக எப்போதும் தன்னை தயார் நிலையில் வைத்திருப்பவர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை குறித்துதான் சொன்னார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு.
யார் ஒருவன் அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புவானோ அல்லாஹும் அவரை சந்திப்பதை விரும்புவான். யார் ஒருவன் அல்லாஹுவின் சந்திப்பை வெறுப்பானோ அல்லாஹும் அவருடைய சந்திப்பை வெறுப்பான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களில் யார் மரணத்தை விரும்புவார்கள்? ஆயிஷா, அப்படியல்ல. ஒரு முஃமினுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பற்றி சொல்லப்பட்டால், அல்லாஹ்வின் பொருத்தத்தை பற்றி சொல்லப்பட்டால், அல்லாஹ்வின் சொர்க்கத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாஹ்வின் சந்திப்பை விரும்புவான், அல்லாஹும் அவரை சந்திப்பதை விரும்புவான். யாருக்கு அல்லாஹ்வுடைய வேதனையை பற்றி, அல்லாஹ்வுடைய கோபத்தை பற்றி சொல்லப்பட்டால், காஃபிருக்கு குறிப்பாக அவன் மரணத்தை வெறுப்பான், அல்லாஹும் அவனுடைய சந்திப்பை வெறுப்பான். என் சந்திப்பை விரும்பி அல்லாஹ் இருக்கிறானா இந்த நிலைமையில்? என் மரணம் இப்போது ஏற்பட்டால் என் ரப்பை நான் அவன் என்னை பொருந்திக் கொண்டிருக்கும் நிலையில் நான் சந்திப்பேனா? தௌபா செய்யப்பட வேண்டிய பாவங்கள் எத்துணை? தொழுகையில் என்னை சீரமைக்க வேண்டிய காரியம் உண்டு, மார்க்கத்தின் கடமைகளில் என்னை சீரமைக்க வேண்டிய காரியம் உண்டு, உலக கடமைகளில், மனிதர்களின் கடமைகளில் சீரமைக்கப்பட வேண்டிய நிலைமைகள் உண்டு. என் பொறுப்புகளை எல்லாம் முடித்து, எல்லா கடமைகளும் முடித்து, அலா ஃபிராஷில் மௌத், மௌத்துடைய படுக்கையில் இருக்கும் போது, மலக்குல் மௌத் அழைக்கும் போது, யார் ஒருவன் மகிழ்வோடு புன்சிரிப்பு பூரித்த நிலையில், முகமெல்லாம் வெளிச்சமான நிலையில் இந்த பூமியை விட்டு பிரிவானோ, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு வெற்றி பெறுவான், வெற்றி பெறுவான். ஆனால் பாருங்கள், நாம் எல்லோரும் அதற்கான தயாரிப்புகள் இல்லாமல் தான் நம்முடைய நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். மரணத்தின் மீது நம்பிக்கை இல்லை நமக்கு. அது இன்று வராது, நாளை வராது, அடுத்த வருடம் தான் வரும், ஊருக்கு சென்ற சென்ற பிறகுதான் வரும் என்று நாம் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறோம். இங்கே நடந்த நேற்றைய மரணம் உங்களுக்கு தெரியும். அவர் நேற்று விமானத்தில் ஏறி ஊருக்கு செல்ல வேண்டும், இன்று அவர் கபூரில். தெரியாது, தெரியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. சுலைமான் இப்னு அப்துல் மலிக் அவர்கள் அபு ஹாசிம் என்று அழைக்கப்படக்கூடிய அறிஞரிடத்திலே கேட்டார்கள், யா அபா ஹாசிம் மா லனா நக்ரஹுல் மௌத், ஏன் மரணத்தை வெறுக்கிறோம் நாம்? அபு ஹாசிம் ரஹிமஹுல்லா சொன்னார்கள், ஏனென்றால் நீங்கள் துன்யாவை செழிப்பாக்கி விட்டீர்கள், மறுமையை தரைமட்டமாக்கி விட்டீர்கள். எப்போதும் ஒரு மனிதன் செழிப்பான இடத்திலிருந்து ஒன்றுமில்லாத இடத்திற்கு செல்வதற்கு விரும்ப மாட்டான். அதற்கு பிறகு கேட்டார், நாளை மறுமையில் எப்படி நாம் அல்லாஹுவை சந்திப்போம்? அல்லாஹுவை வணங்கிய அடியானாக இருந்தால் வெகு தூரத்திலிருந்து கிளம்பி வந்து தன்னுடைய குடும்பத்தார்களை பார்க்க நினைப்பவன் எப்படி மகிழ்ச்சியோடு கிளம்புவானோ அது போன்று கிளம்பி செல்வோம். பாவியாக இருந்தால் தண்டிக்கப்பட வேண்டிய அடிமை எஜமானிடமிருந்து தப்பித்து மீண்டும் எஜமானரை எப்படி சந்திக்க வருவானோ அது போன்று ரப்பை சந்திக்க செல்லுவான். கண்ணியத்துக்குரியவர்களை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக. யா அப்து கம் யராக அல்லாஹு ஆசியா ஹரீசன் அலா துன்யா வலில் மௌத்தி நாசியா. அல்லாஹ் உன்னை எவ்வளவு காலம் பாவத்தில் பார்க்க போகிறான் அடியானே? உலகத்தின் பேராசையா? மரணத்தை மறந்து விட்டாயா? உன் தலைமுடிகள் எல்லாம் நரைக்கக்கூடிய அந்த ரப்பை சந்திக்கக்கூடிய நாளை மறந்து விட்டாயா? இந்த உலகத்தில் யார் தக்குவாவுடைய ஆடைகளை அணிந்தார்களோ இவர்களே நாளை மறுமையில் ஆடையோடு வருவார்கள். அறிந்து கொள், இந்த உலகம் ஒருவருக்கு நிரந்தரமாக இருக்கும் என்றால் லகான ரசூலுல்லாஹி ஹய்யன் வ பாக்கியா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிரந்தரமாகவும் நிலையாகவும் இருந்திருப்பார்கள். ஆனால் அவர்களும் அழிந்தார்கள், உலகமும் அழிந்துவிடும். வதப்க الذُّنُوبُ وَالْمَعَاصِي كَمَا هِيَ. ஆனால் பாவங்களும் நாம் செய்த குற்றங்களும் மட்டும் நிலைத்திருக்கும். எவ்வளவு காலம் வாழப் போகிறோம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாவத்தின் நிலையில் பார்க்கும் நிலையில். சூஉல் காத்திபா, மரணத்துடைய இறுதி முடிவு கெட்ட முடிவாக யாருக்கு அமையும் தெரியுமா? ஷிர்கு செய்தவர்களுக்கு. மரணத்துடைய முடிவு கெட்ட முடிவாக யாருக்கு அமைக்கு அமையும் தெரியுமா? தாரிக்குஸ் ஸலாஹ், தொழுகையை விடுபவர்களுக்கு. மரணத்துடைய முடிவு கெட்ட முடிவாக யாருக்கு அமையும் தெரியுமா? உகூகுல் வாலிதைன், ஆக், பெற்றோர்களுக்கு நோவினை செய்தவர்களுக்கு மரணத்துடைய முடிவு கெட்ட முடிவாக யாருக்கு அமையும் தெரியுமா? ஆக்கிலுர் ரிபா, வட்டியை சாப்பிட்டவனுக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்கள், மரணத்தை அஞ்சிக் கொள்வோம், மரணத்தை பயந்து கொள்வோம். அந்த மறுமைக்கான தயாரிப்பை என்ன செய்தோம் என்று நாம் நம்மை விசாரித்துக் கொள்வோம். ஹாசிபு அன்ஃபுசக்கும் கப்ல அன் துஹாசபு, விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் விசாரணை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய அமல்கள் நிறுத்தப்படுவதற்கு முன்னால் நீங்கள் உங்களுடைய அமல்களை நிறுத்திக் கொள்ளுங்கள். யார் தன்னை இந்த உலகத்தில் விசாரணை செய்கிறானோ அவனுக்கே மறுமையின் விசாரணை எளிதாக இருக்கும். யார் தன்னை விசாரிக்காமல் இந்த பூமியில் வாழ்கிறானோ அவனுக்கு மறுமை சிரமமாகிவிடும். எதையும் நாம் எடுத்துச் செல்வதில்லை இந்த உலகத்திலிருந்து. இத்துணை ஆண்டு காலம் யாருக்காக வாழ்ந்தோம்? எந்த உறவு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக எம்முடைய இரவையும் பகலையும் தனிமையில் இங்கே கழித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த உறவுகள் எல்லாம் எமக்கு எந்த பலனையும் இந்த மரண நேரத்திலும் அதற்கு பிறகும் கொடுக்க முடியாது. கணவன் மனைவிக்கோ, மனைவி கணவனுக்கோ, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கோ யாரும் எந்த கூலியையும் பகிர்ந்தளிக்க முடியாது. நான் என்ன தயாரிப்பை எனக்கு செய்தேன் மறுமைக்காக, நான் என்ன தயாரிப்பை எனக்கு செய்தேன் மறுமைக்காக, என் என கணவனும் மனைவியும் தனித்தனியாக பிரித்து சோதிட வேண்டும். சஹாபாக்கள் சொல்லுவார்கள், கபர்களை பார்த்து எதை விட்டு சென்றோம்? கபர்வாசிகளே, எதை விட்டு சென்றீர்கள்? செல்வத்தை சம்பாதித்தீர்கள் என்று யாரோ அதை அனுபவிக்கிறார்கள். வீடுகளை கட்டினீர்கள் என்று யாரோ அதில் தங்கி இருக்கிறார்கள். உங்களுக்கு உரிமையான பெண் பெண் என்று நினைத்தீர்கள் உங்களுடைய மனைவியை. ஆனால் நீங்கள் மரணமானதற்கு பிறகு அவர்களும் வேறு யாரையோ திருமணம் முடித்து, ஹலால் தான், திருமணம் முடித்து சென்று விட்டார்கள். எதை சேர்த்து சென்றீர்கள் உங்களுக்காக என்று பரிசோதனை செய்யக்கூடிய நேரம் கண்ணியத்துக்குரியவர்கள். இங்கே வரக்கூடிய உணர்வுகளோ, இங்கே வரக்கூடிய கண்களில் இருந்த தண்ணீரோ இதுவல்ல உண்மையான ஈமான். ஒவ்வொரு இரவும் பரிசோதனை செய்வான் ஒரு முஃமின் தன்னை. நான் யார்? என் ரப்புக்கு முன்னால் நான் யார்? இந்த நொடி, இந்த நிமிடம், இந்த ஒன்பது பதினெட்டு, இந்த நிலையில் என் ரப்பு என் மீது பார்க்கக்கூடிய பார்வை என்ன என்று ஒவ்வொரு நொடியையும் கணக்கிடுவான்.
பாவங்களை விட்டு விலகுவோம், நன்மைகளை நோக்கி முன்னேறுவோம். தொழுகைகளை, வணக்க வழிபாடுகளை சரியான நேரத்தில் சரியான முறையில் எடுத்துச் செல்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண நேரத்தில் செய்த அறிவுரைகளில் மிக முக்கியமான அறிவுரைகள், உங்களில் யாரும் மரணமாக வேண்டாம் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டே தவிர. ஹுஸ்னுத்தன்னி பில்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய இறுதிய அறிவுரைகளில் ஒன்று மரணத்திற்கு முன்னால், அஸ்ஸலாஹ் அஸ்ஸலாஹ் வமா மலக்கத் ஐமானுக்கும், தொழுகை தொழுகை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. சிறந்த மரணத்தை அல்லாஹ் எமக்கு தருவானாக. மரணமாகும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.